கவியரசர் கண்ணதாசனால் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு கிடைத்த வெற்றி திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தீபாவளியை முன்னிட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பெற்ற மனம், பாவை விளக்கு போன்ற படங்களுடன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த மன்னாதி மன்னன் என்ற திரைப்படம் மோதியது. இந்த மோதலில் சிவாஜி நடித்த இரண்டு திரைப்படங்களுமே சுமாராகத்தான் ஓடியது. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த மன்னாதி மன்னன் என்ற திரைப்படம் ரசிகர்கள் ஆதரவுடன் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற திரைப்படம் வெளியாகி சரித்திர புகழ்பெற்ற நிலையில் ஒரு சரித்திர திரைப்படம் எடுத்து வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற திரைப்படம் வெளியானதற்கு அடுத்த வருடமே அப்படி ஒரு திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளியாகி வெற்றியும் பெற்றது. அதுதான் மன்னாதி மன்னன் என்ற திரைப்படம். கவிஞர் கண்ணதாசன் பாடல்களை எழுதுவதுடன் தயாரிப்பு, கதை வசனம் என பிற துறைகளிலும் கால் பதித்துள்ளார். பெரும்பாலும் காலை எடுக்க முடியாத புதை மணலாகவே அந்த முயற்சிகள் இருந்துள்ளன. கவியரசர் கண்ணதாசன் அவர்களுக்கு விதிவிலக்காக அமைந்த திரைப்படம்தான் எம்ஜிஆர் நடித்த மன்னாதி மன்னன் என்ற திரைப்படம். மன்னாதி மன்னன் என்ற திரைப்படத்தின் கதை வசனத்தை கவியரசர் கண்ணதாசன் தான் எழுதியிருந்தார். அத்துடன் அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பதினான்கு பாடல்களில் பதினோரு பாடல்களையும் கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதியிருந்தார். மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு திராவிட அரசியலில் ஒரு முக்கியமான முகத்தை தந்தது இந்த திரைப்படம்தான். இந்த திரைப்படத்தில் தான் கவிஞர் கண்ணதாசன் எழுதி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா என்ற வெற்றி பாடலாகும். மன்னாதி மன்னன் என்ற திரைப்படம் ஒரு கற்பனை சரித்திர கதை. இந்த திரைப்படத்தில் உறையூர் இளவரசனாக வரும் மணிவண்ணனுக்கும் நடன மங்கை சித்ராவுக்கும் பரதநாட்டிய போட்டி நடைபெறுகிறது. அந்த போட்டி என்னவென்றால், பரதநாட்டியம் ஆடியபடியே கால்களால் ஓவியம் வரைய வேண்டும். இளவரசனாக வரும் எம்ஜிஆர் மணிவண்ணன் அதில் வெற்றி பெறுவார். அவருக்கும் நடனமங்கை சித்ராவுக்கும் இடையில் காதல் தோன்றும். அதே நேரத்தில் சோழ அரசன் கணிகண்ணனுக்கும் சித்ரா மீது காதல் தோன்றும். இந்த நிலையில் மணிவண்ணனின் தந்தை அரசன் கரிகாலனின் மகள் கற்பகவல்லியை தனது மகன் மணிவண்ணனுக்கு பெண் கேட்டு அனுப்புவார். ஆனால் கரிகாலன் அதற்கு மறுப்பு தெரிவித்ததோடு மணிவண்ணனின் தாயை அவமதிப்பான். இதனால் கோபம் கொண்ட மணிவண்ணன் கற்பகவல்லியை கடத்தி கொண்டு வருவான். தனது முதல் காதலியான சித்ரா கணிகண்ணனோடு காதல் கொண்டு தன்னை மறந்துவிட்டதாக கருதும் மணிவண்ணன் கடத்தி கொண்டு வந்த கற்பகவல்லியை திருமணம் செய்ய முடிவு செய்வான். இறுதியில் நடனமங்கை சித்ரா மணிவண்ணனையும் கற்பகவல்லியையும் சேர்த்து வைத்து உயிர் தியாகம் செய்வாள். நடனமங்கை சித்ரா மீதான காதலில் கணிகண்ணன் செய்த சதிகள் இறுதியில் அம்பலமாகும். இளவரசன் மணிவண்ணனாக எம்ஜிஆரும், நடனமங்கை சித்ராவாக பத்மினியும், இளவரசி கற்பகவல்லியாக அஞ்சலி தேவியும், வில்லன் கணிகண்ணனாக பி எஸ் வீரப்பாவும் நடித்திருந்தனர். எம்ஜிஆர் ஒரு மலையாளி என்பதால் அவரை சேரநாட்டு இளவரசனாக கவிஞர் கண்ணதாசன் சித்தரித்திருந்தார். மன்னாதி மன்னன் என்ற திரைப்படத்தில் அனைத்து கதாபாத்திரங்களிலும் துலக்கமாக தெரிந்தது பத்மினி நடித்த நடனமங்கை சித்ரா கதாபாத்திரமே. கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல்களும் எம்ஜிஆர் நடித்த சண்டை காட்சிகளும் சேர்ந்து இந்த திரைப்படத்தை வெற்றி பெற வைத்தன. பொதுவாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் திரைப்படம் என்றால் அது சோகத்தில் முடியாது. ஆனால் மன்னாதி மன்னன் என்ற திரைப்படம் நடனமங்கை சித்ராவின் மரணத்துடன் சோகத்தில் முடியும். எம்ஜிஆர் திரைப்படங்களின் வழக்கமான பல விஷயங்கள் மன்னாதி மன்னன் என்ற திரைப்படத்தில் இருக்காது என்பதே இந்த திரைப்படத்தின் முக்கியத்துவம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.